கோவை சாய்பாபா காலனி பகுதியில் உள்ள ஆனைமலைஸ் டொயோட்டோவில் புதிய டொயோட்டோ கேம்ரி கார் அறிமுக விழா நடைபெற்றது கார் பிரியர்களிடையே மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தியிருந்த டொயோட்டோ கேம்ரி கார் அறிமுக விழா கோவை சாய்பாபா காலனி பகுதியில் உள்ள ஆனை மலைஸ் டொயோட்டோ ஷோரூமில் வாடிக்கையாளர்கள் முன்னிலையில் நடைபெற்றது புதிதாக அறிமுகமாகியுள்ள டொயோட்டோ கேம்ரி சிமெண்ட் கிரே ஆட்டிடியூட் பிளாக் டார்க் ப்ளூ எமோஷனல் ரெட் பிளாட்டினம் ஒயிட் பேர் மற்றும் பிரீசியஸ் மெட்டல் ஆகிய ஆறு கலர் ஆப்ஷன்களில் வருகிறது புதிய டொயோட்டோ கேமரியில் டொயோட்டோவின் ஐந்தாவது ஜென் ஹைப்ரிட் அமைப்புடன் டூ பாயிண்ட் ஃபைவ் லிட்டர் பெட்ரோல் இன்ஜின் வழங்கப்பட்டுள்ளது மேலும் ஹெட்செப் டிஸ்பிளே டுவெல் பாயிண்ட் த்ரீ இன்ச் டுயல் டிஸ்பிளேக்கள் பவர் பேக் சீட்ஸ் மற்றும் நைன் ஸ்பீக்கர் ஜேபிஎல் சவுண்ட் சிஸ்டம் உடன் வருகிறது பாதுகாப்பை பொறுத்தவரையில் இது ஃப்ரீ கொலிஷன் சிஸ்டம் ஃப்ளைட் ஸ்பாட் டிடெக்ஷன் மற்றும் லேண்ட் கீப் அசிஸ்ட் போன்ற அட்வான்ஸ் டிரைவர் அசிஸ்டன்ட் சிஸ்டம் போன்றவற்றுடன் ஒன்பது ஏர் பேக்குகள் முன்னூற்றி அறுபது டிகிரி கேமராவும் பொருத்தப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது புதிதாக அறிமுகமாகியுள்ள டொயோட்டா கேமரி கார் விற்பனைக்கான முன்பதிவுகள் நடைபெற்று வருவதாக விற்பனை அதிகாரிகள் தெரிவித்தனர் இனிய மாலை வணக்கம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆல் நியூ டொயாட்டா கேமரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆனமுலைஸ் டொயட்டா வந்து இன்னைக்கு பண்ணியிருக்கோம் இந்த ஆல் நியூ கேமரையில் வந்து பாத்தீங்கன்னா மக்களாகிய அனைவரும் சொன்ன கருத்துக்களை எதிர்கொண்டு இந்த ஆல் நியூ கேமரில் வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா மாத்திருக்கும் என்னென்ன விஷயங்கள் பார்த்து பாத்தீங்கன்னா சின்னதாக சொல்லணும்னா இன்ஜின் மாத்திருக்கோங்க முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா ஃபோர்த்து ஜென்ரேஷன் வந்து பாத்தீங்கன்னா இப்போ பிஃப்த் ஜென்ரேஷன் வந்து பாத்தீங்கன்னா இன்ஜின் மாத்திருக்கும் முக்கியமான விஷயம் பேட்டரியும் மாற்றிருக்கும் இதனால வந்து பாத்தீங்கன்னா மைலேஜ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப இன்கிரீஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் இருபத்தஞ்சு வந்து மைலேஜ் கொடுக்குற மாதிரி பண்ணியிருக்கோம் மற்றும் இதில் வந்து பாத்தீங்கன்னா அற்புதமா மொத்தம் ஆறு ஆறு கலர் வருதுங்க ஆறு யூனிக் கலர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆல் நியூ கேமரால வருது இதுல வந்து பாத்தீங்கன்னா கிரே இருக்குங்க அண்ட் வந்து பாத்தீங்கன்னா டார்க் ப்ளூ ரெட் ஒயிட் இந்த மாதிரி ஆறு கலர் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆல் நியூ கேமரால வருது இந்த ஆல் நியூ கேமரிக்கு ஆனவனே ஸ்டேட் ஆக்கு நீங்க வாங்க இந்த ஆல் நியூ கேமரையை பார்த்து டெஸ்ட் ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுங்க மற்றும் இந்த ஆல் நியூ கேமரி வந்து பாத்தீங்கன்னா சீக்கிரமாவே வந்து பாத்தீங்கன்னா டெலிவரியும் தரக்கு நாங்க ரெடியா இருக்கோம் மத் வாங்க மக்களே நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த வண்டியை ஓட்டி பார்த்து என்ஜாய் பண்ணி ஃபீல் பண்ணி சீக்கிரமா வண்டி எடுத்துக்கோங்க நன்றி பை सर हाँ முக்கியமாக வந்து பார்த்திங்கனா இந்த ஆல்யூ டொயட்டா வந்து பார்த்திங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டி ஃபீச்சர்ஸ் வந்து குறைக்காங்க டொயாட்டா சேஃப்டி சென்ஸ் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்கோம் இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய சேஃப்டி ஃபீச்சர்ஸ் எதிர்கொடுத்துருக்காங்க அடாஸ் லெவல் லெவல் டூல வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க டைனாமிக் ரேடார் கூஸ் கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க ப்ரீ கொலிஷன் சிஸ்டம் வந்து கொடுத்துருக்காங்க லேன் சேஞ்ச் அசிஸ்ட் லேன் டிப்பாச்சர் அசிஸ்ட் இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த நியூ கேமில் கொடுத்துருக்காங்க முக்கியமான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா சேஃப்டி ஆஸ்பெக்ட்ஸில் ஒம்போது பேக் கொடுத்துருக்காங்க இந்த நியூ கேமில் அண்ட் ஜேபிஎல் சவுண்ட் சிஸ்டம் சொல்லவேனா மியூசிக் இருந்து எல்லாமே சூப்பராக இருக்கும் அண்ட் ஏர் ஃபில்டர்லாம் கொடுத்தக்காகனா நானோ டெக்னாலஜி யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு இந்த ஆல்ஜியோ கேமராவில் மொத்தமாக ப்யூரிஃபைடு ஏர் தான் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளேயும் வருங்க ஸோ இந்த ஆல்டியோ கேமரியாக நிறைய விஷயங்கள் சொல்கிறதுக்கு நாங்கள் ஆனமலை ஸ்டேட்டாக எல்லாம் ரெடியாக இருக்கும் வாங்க இந்த ஆனமலை ஸ்ட்ரேட்டாவில் இந்த ஆல்ஜியோ கேமரையும் பாருங்கள் தேங்க்யூ